பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை குறித்து விழிப்புணர்வு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இந்த உறவு முறைக்குள்ளே ஒருவேளை கணவன் இறந்து விட்டால் கணவனுக்கு வந்து மனைவி வாரிசாக வருவாங்க, மனைவி இறந்து விட்டால் மனைவிக்கு கணவன் வாரிசாக வருவாங்க. இதில் பல சிக்கல்கள் நடைமுறைகள் இருக்குது. திருமணம் என்பது புனிதமான உறவு, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு வாழணும் அப்படின்னு ஸோ இங்கே நடைமுறை இருக்குது. திருமணம் செய்துவிட்டு பிடிக்கவில்லை என்று சொன்னால் முறைப்படி விவாகரத்து செய்து அந்த விவாகரத்தை நம்ம வந்து பண்ணதுக்கு அப்புறம் தான் முறைப்படி இன்னொரு பெண்ணை திருமணம் செய்தால் அவங்க சட்டப்பூர்வமான மனைவி என்ற அந்தஸ்தை பெறுவார்கள் அப்படின்னு சொல்ல நம்ம எல்லாம் கேட்டிருப்போம். ஒரு சுவாரஸ்யமான வழக்கு வேலூர் மாவட்டத்தில். அந்த வழக்கில் வந்து உயர்நீதிமன்றம் ஒரு அற்புதமான தீர்ப்பை வழங்கியிருக்கு. ஒரு பெண்ணுக்கான சொத்தை பெண்ணுடைய தந்தை தான் வாரிசு அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அந்த வழக்கை குறித்து ஒரு விவரமான தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு துக்க நிகழ்வு நம்ம எல்லாருக்கும் தெரியும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட தற்போது வரைக்கும் 39 பேர் விஷச்சாராயம் அருந்தி இறந்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இது வந்து நம்ம யாரை குற்றம் சொல்கிறது அப்படின்னு தெரியல. இருந்தாலும் அவர்களை இழந்து வாழக்கூடிய குடும்பத்தார்களுக்கு, உறவினர்களுக்கு நம்முடைய சேனலின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். Common Man YouTube channel சார்பாக அந்த 39 பேரை இழந்து வாடுகிற குடும்பத்தார்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை நான் பதிவு செய்கிறேன். ஓகே, இன்றைக்கி விழிப்புணர்வு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வேலூர் மாவட்டத்தில் ஒரு ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் ஒரு ஆசிரியராக ஒருத்தர் பணி செய்கிறாரு. அவருக்கு ஏற்கனவே வந்து திருமணம் ஆயிடுது. அவங்களுக்கு 5 குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் மத்தியில் மனைவியை வந்து விவாகரத்து செய்யாமல் அதே பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்த இன்னொரு பெண்ணை வந்து அவர் திருமணம் பண்ணலை, அவங்களோட சேர்ந்து வந்து வாழ்கிறாங்க. 2010 வந்து தனக்கு சொந்தமான ஒரு வீட்டை அந்த சேர்ந்து வாழ்ந்த அந்த பெண்மணிக்கு வந்து அந்த ஆசிரியர் வந்து எழுதி வச்சுறாரு. அவங்க 2013 அந்த ஆசிரியை இறந்துடுறாங்க. இறந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு தான செட்டில்மெண்ட்டாக அந்த சொத்தை எழுதி கொடுத்ததை அவர் ரத்து பண்ணுறாரு. ஆசிரியர் வந்து ரத்து பண்ணுறாரு. அந்த பெண்ணுடைய தந்தை வந்து அதை வந்து ஆமோதித்து வேலூர் நீதிமன்றத்தில் வந்து மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாரு. என்னென்னா, முறைப்படி வந்து என் பெண்ணை அவர் திருமணம் செய்யலை, அப்படி செஞ்சிருந்தால் அந்த சொத்துக்கு அவர் வாரிசாக வந்திருப்பார். அதே போல் முதல் மனைவியை முறைப்படி அவர் விவாகரத்தும் செய்யவில்லை, ஆகவே என் மகளுடைய கொடுக்கப்பட்ட அந்த சொத்துக்கு நான் வந்து வாரிசு ஆகுன்னு சொல்லிட்டு தந்தை வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாரு. இந்த வழக்குக்கு வந்து அந்த ஆசிரியர் கவுண்டர் கொடுக்குறாரு. என்னென்னா, அதாவது நானும் அவளும் சேர்ந்து வாழ்ந்தது என்பது உண்மைதான். அதே சமயத்தில் அவளுடைய அன்புக்காக என்னுடைய பரிசாக வந்து என்னுடைய இல்லத்தை எழுதி கொடுத்ததில் உண்மைதான். அதே சமயத்தில் அவர் இறந்துற போது என்னுடைய சொத்தை நானே வந்து திரும்ப வந்து ரெக்கவரி பண்ணிக்கிட்டேன். அதனால் அவள் என்னுடைய மனைவி தான். ஏன்னா அவள் வந்து எந்த ஒரு ஆவணத்தில் கையெழுத்து போட்டாலும் என் பேரை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பென்ஷன் வாங்குறா இருந்தாலும் எந்த ஒரு சம்பளம் வாங்கும்போது சரி என்னுடைய பெயரை வந்து அவங்க முன்மொழிஞ்சிருக்காங்க. ஆகவே வந்து கண்டிப்பாக வந்து நான் தான் வந்து அவளுக்கு கணவன்கிறத நீங்கள் ஊர்ஜிதப்படுத்தி இந்த வழக்கை ரத்து செய்யணும்னு சொல்லி அவர் கவுண்டர் கொடுக்குறாரு. அதை மாவட்ட நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து முறைப்படி வந்து முதல் பெண்ணை வந்து நீங்கள் விவாகரத்து பண்ணியிருக்கணும். விவாகரத்து பண்ணாமல் இந்த பெண்ணை வந்து நீங்கள் சேர்ந்து வாழ்ந்தது சரியானதல்ல. ஆகவே இந்த பெண்ணுக்கான சொத்தை நீங்கள் கொடுத்தா தான் அது அவங்களுடைய தந்தைக்கு தான் போய் சேரும். ஸோ அதை வந்து மறுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவருடைய தந்தை தான் வாரிசுன்னு சொல்லிட்டு அந்த கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வந்துடுது. அதை வந்து இந்த ஆசிரியர் வந்து உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார். அந்த வழக்கை வந்து மேல்முறையீடு செய்கிறாரு. மேல்முறையீடு செய்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மறுபடியும் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய எல்லா விதத்திலும் நான் வந்து முக்கிய பங்குதாரராக இருக்கேன், ரெண்டாவது என் மனைவியை வந்து நான் டைவர்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கவுண்டர் கொடுக்குறாரு. ஸோ அதை இந்த மாதிரி வழக்கு நடந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பெண்ணின் தகப்பனார், அதாவது வந்து அந்த ஆசிரியர் இருந்த ரெண்டாக சேர்ந்து வாழ்ந்தாங்கல்ல, அந்த பெண்ணுடைய தகப்பனார் வந்து இறந்துடுறாரு. அவர் தான் வழக்கு தொடுத்தது. அவர் இறந்துறாரு. இழந்த உடனே என்ன பண்ணுறாருன்னா, அந்த தகப்பனாருடைய பிள்ளைகளை வந்து மனுதாரர்களாக வந்து சேர்த்துக்கிறாங்க, ஆப்பனண்ட்டாக சேர்த்துக்கிறாங்க. ஸோ வழக்கு வந்து தொடருது. தொடரும்போது மறுபடியும் வந்து உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை வரும்போது நீதியரசர் டிகா ராமன் வந்து இதை விசாரிக்கிறாரு. விசாரிக்கும்போது மாவட்ட நீதிமன்றம் என்ன சொன்னுச்சோ அதே தீர்ப்பை தான் இந்த உயர்நீதிமன்றமும் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து விவாகரத்து செய்வதற்கான எந்த விதமான ஆவணத்தையும் நீங்கள் இங்கே வைக்கலை. ரெண்டு, நான் வாய்மொழியாக நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒருவேளை இந்துவாக இருந்தால் அது வந்து நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருக்கனால கிறிஸ்தவர்களுக்கு இந்த மாதிரி சட்டம்லாம் கிடையாது. ஆகவே நீங்கள் வந்து முறைப்படி நீங்கள் விவாகரத்து பண்ணிவிட்டு அந்த பெண்ணோட நீங்கள் வாழ்ந்திருந்தால் அந்த பெண்ணுடைய சொத்தை வந்து நீங்கள் தரப்படி கேட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் விவாகரத்து வந்து செய்யவே இல்லை அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகிறது. ஆகவே அந்த பெண்மணிக்கு கொடுத்த சொத்து, பெண்மணிக்கு உண்டான சொத்து எல்லாத்திற்கும் வந்து யார் வாரிசு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பெண்மணியை சார்ந்த தகப்பனார், அவருடைய ரிலேட்டிவ் தான். ஆகவே அவருடைய சொத்து அவங்களுக்கு தான் போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பை வந்து முடிச்சு வைக்கிறார். இதிலேருந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் என்ன புரியுது இந்த வழக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு செய்தியை நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். என்னென்னா, திருமணம் என்பது புனிதமான ஒரு உறவு. ஒரு முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது இன்னொரு பெண்ணோட சேர்ந்து வாழ்வதே தப்பு. அதையே வந்து அந்த நீதிமன்றம் கண்டிக்குது. என்னென்னா, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து ரிலேஷன்ஷிப்பில் வாழ்கிறாங்க, திருமணம் பண்ணாமலே வாழ்கிறாங்க. அதை வந்து இந்த நீதிமன்றம் கண்டிக்கிறது அப்படின்னு வந்து டிகாராமன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுவே தவறான ஒரு விஷயம். அதே சமயத்தில் வந்து மன வருத்தமாகி பிரிகிறாங்க அப்படின்னா சட்டப்படி வந்து பிரியணும். சட்டப்படி பிரிஞ்சு சட்டப்படி இன்னொரு பெண்ணை வந்து திருமணம் செய்தால் மட்டுமே அந்த பெண்ணுக்கான உடைமைகள், சொத்துக்கள் எல்லாத்திற்கும் கணவன் என்ற அந்தஸ்தை வாரிசாக நாம் பெற முடியும். இல்லை என்றால் வாரிசு இல்லை என்பதை இந்த தீர்ப்பு வந்து நம்மளுக்கு வந்து ஊர்ஜிதப்படுத்துகிறது. இந்த தீர்ப்போட நகல் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். உறவுகள் வந்து நீங்கள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த தீர்ப்பை நீங்கள் மேற்கோள் காட்டியே நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா அடுத்த ஒரு வழக்கு ஏதாவது போட்டிங்கன்னா அதில் நீங்கள் வந்து மேற்கோள் காட்டி உங்களுக்கான சாதகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றவர்கள் உபயோகிச்சு மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.